அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் அப்டேட்டில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரானை அழிக்கக்கூடிய ட்ரம்ப், அதாவது ஈரான் அணு ஆயுதம் தயாரிக்க முயன்று வருவது அமெரிக்கா கடுமையாக எதிர்த்து வந்துட்டுருக்காங்க. இது குறித்த பல்வேறு தகவல்கள் தற்போது வெளியாகியிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அணு ஆயுத தாய் தாக்குதலுக்கு வாய்ப்பு இருக்கிறதாக ஒரு தகவலும் வெளியாகி ஒரு ஷாக்கையும் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இது குறித்த முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். மேலும் பரபரப்பான அரசியல் அப்டேட்ஸை தொடர்ந்து இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஈரான் அணு ஆயுதம் தயாரிக்க முயன்று வருவது அமெரிக்கா கடுமையாக எதிர்த்து வராங்க. அமெரிக்கா அழைத்து பேச்சுவார்த்தைக்கு ஈரான் செவிசாய்க்கலை அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இதனால் இரு நாடுகளிடையே மோதல் உச்சமடைஞ்சிருக்க நிலையில் குண்டு வீச்சுக்கு பெயர் போன அதே வேளையில் கொலவெறி தாக்குதல் நடத்தும் பி டூ ரக ராட்சச போர் விமானங்களை குவித்து வந்துட்டுருக்காங்க. ஈரான் மீது எப்போது வேண்டுமானாலும் அமெரிக்கா தாக்குதல் நடத்தலாம் அப்படிங்கிறதுனால மத்திய கிழக்கில் பெரும் பதற்றம் ஏற்பட்டிருக்கு. ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில நீண்ட காலமாக பிரச்சனை இருக்குங்க. அதிலும் குறிப்பாக டொனால்ட் ட்ரம்ப்புக்கும் ஈரானுக்கும் இடையில தனி பஞ்சாயத்தே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ட்ரம்ப் அமெரிக்க அதிபராக முதல் முறையாக இருந்தபோது ஈரான் மீது கடும் பொருளாதார தடைகளை விதித்திருந்தார். அதோடு கடந்த ஆண்டு அமெரிக்க தேர்தல் பிரச்சாரத்தின் போது டொனால்ட் ட்ரம்ப் மீது துப்பாக்கிச் சூடும் நடத்தப்பட்டது. இதன் பின்னணியில ஈரான் இருக்கிறதா சொல்ல சொல்லப்பட்டாங்க. ஆனாலும் தற்போது அமெரிக்கா ஈரான் இடையே பார்த்தீங்கன்னா பிரச்சனை அப்படிங்கிறது இன்னும் முடிவு முடிவுக்கு வரலை அப்படின்னு தான் சொல்லணும். தொடர்ந்து அதிகரித்து கொண்டே போயிட்டுருக்குங்க. இப்படி எரியும் நெருப்பில் எண்ணெய் ஊற்றுவது போலத்தான் ஈரான் தற்போது ஒரு விஷயத்தை முன்னெடுத்திருக்காங்க. ஈரானிடம் தற்போது அணு ஆயுதம் அப்படிங்கிறது கிடையாது. இந்த அணு ஆயுதம் தயாரிக்கிறதுல ஈரான் தீவிரம் காட்டியும் வந்துட்டுருக்காங்க. ஈரானின் இந்த அணு ஆயுத திட்டத்துக்கு அமெரிக்காவும் இஸ்ரேலும் தான் ஒரு காரணம். மற்றொரு காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றிருக்கிறது தான். அமெரிக்கா இஸ்ரேலோடு ஈரானுக்கு மோதல் இருக்கிறதோ அதே போல ட்ரம்ப்புக்கும் ஈரான் மீது தனிப்பட்ட பகையும் இருக்கு. இதனால அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து எப்போது வேண்டுமானாலும் தங்கள் நாட்டை தாக்கலாம் அப்படின்னு ஈரான் நினைக்கிறாங்க. இதனால தங்களுடைய படை பலத்தை வலிமைப்படுத்தி வந்துட்டு இருக்காங்க ஈரான். இதற்கு மேலும் வலு சேர்க்க வகை வகையில தான் அணு ஆயுதத்தை உற்பத்தி செய்யும் பணியில ஈரான் தொடர்ந்து ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க.
ஆனால் இது அமெரிக்காவுக்கு பிடிக்கல. ஈரான் அணு ஆயுதம் தயாரிச்சா அது அமெரிக்கா மட்டும் இல்லாமல் அதனுடைய நட்பு நாடான இஸ்ரேலுக்கும் ஆபத்தை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் ஈரான் தனி பெரும் சக்தியாக மாறும். இது ஈரான் ஆதரவு பெற்ற ஹமாஸ், ஹவுதி, ஹிஸ்புல்லா அமைப்புகளை இன்னும் தீவிரமாக செயல்பட வைக்கும். இதனால் அமெரிக்கா ஒரே அடியாக ஈரானின் அணுசக்தி திட்டத்தை கடுமையாக எதிர்த்து வந்துட்டுருக்காங்க. ஈரானின் அணுசக்தி திட்டம் தொடர்பாக அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். அணுசக்தி திட்டத்தின் மூலம் அணு ஆயுதம் தயாரிக்க கூடாது என்பது தொடர்பாக புதிய ஒப்பந்தத்தை அமெரிக்காவுடன் மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு ட்ரம்ப் நினைக்கிறாரு. இது தொடர்பான பேச்சுவார்த்தை மற்றும் ஒப்பந்தத்துக்கு அழைப்பு விடுத்த ஈரான் உயர்மட்ட தலைவர் அயதுல்லா கமேனிக்கு டொனால்ட் ட்ரம்ப் கடிதம் எழுதினார். அதில் இரண்டு மாதம் காலக்கெடுவும் வழங்கினார். ஆனால் ஈரான் அதனை புறக்கணிச்சிருக்காங்க. இதற்கிடையே தான் தற்போது ஈரானுக்கு எதிராக பெரிய ராட்சசனை களமிறக்கியிருக்காங்க அமெரிக்கா. இந்த ராட்சசத்தின் பெயர் தான் B two bombers. B two Spirit அல்லது Northrop Grumman B two Spirit எனும் இந்த போர் விமானத்தை அழைப்பாங்க. இந்த ரகத்தை சேர்ந்த ஐந்து விமானங்கள் அங்கு குவிக்கப்பட்டிருக்கு. இது இலக்குகளை நோக்கி துல்லியமாக வெடிகுண்டுகளை வீசும் போர் விமானம் அப்படின்னு சொல்லலாம். இந்த போர் விமானம் வெறும் வெடிகுண்டுகள் மட்டும் இல்லாமல் அணு ஆயுதங்களை சுமந்து சென்று துல்லியமாக இலக்கை அழிக்கக்கூடிய திறன் கொண்டிருக்கு. இந்த பி டூ பாம்பர்ஸ் வகை போர் விமானத்தை அமெரிக்கா தற்போது தயாராகவே வைத்திருக்காங்க. இந்த போர் விமானங்கள் இந்திய பெருங்கடல்ல இருக்கக்கூடிய டியாகோ கார்சியா எனும் பவளத்தீவுல நிலை நிறுத்தப்பட்டிருக்குங்க. இங்கு அமெரிக்காவின் இராணுவ தளமும் செயல்பட்டு வந்துட்டுருக்கு. இங்கிருந்து அமெரிக்காவால் மத்திய கிழக்கு நாடுகள், கிழக்கு ஆப்பிரிக்கா மற்றும் தெற்காசிய நாடுகளுக்கு எதிராக தாக்குதலை நடத்த முடியும். மத்திய கிழக்கு நாடுகளில் ஒன்றான ஈரானையும் இங்கிருந்து குறிவைத்து அமெரிக்காவால் எளிதாக அட்டாக் செய்ய முடியும். கடந்த வாரம் கூட இந்த விமானங்களை பயன்படுத்தி தான் ஈரான் ஆதரவு பெற்ற ஹவுதிகளை அமெரிக்கா பதம் பார்த்தது. அமெரிக்கா போர் விமானங்களை நிலைநிறுத்தியிருக்க டியாகோ கார்சியா தீவு அப்படிங்கிறது ஈரான்ல இருந்து ரெண்டாயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. இந்த விமானம் மணிக்கு ஆயிரத்தி பத்து கிலோமீட்டர் வேகத்தில் பறக்கக்கூடியது. இது ஸ்டெதஸ் வகையைச் சேர்ந்தது. இதனால ரேடாரில் சிக்காது. அதே போல நிற்காமல் நீண்ட தூரம் பறக்கும் தன்மையும் கொண்டிருக்கு. இதனால அமெரிக்காவால் எளிதாக ஈரானை தாக்க முடியும். ஏற்கனவே ஈரானின் அணுசக்தி திட்டங்களான இடங்களை குறிவைத்து தாக்குதல் நடத்த இஸ்ரேலுக்கு ட்ரம்ப் உத்தரவிட்டிருக்காரு. இப்படியான சூழல்ல அமெரிக்கா நேரடியாக பி டூ ரக குண்டுவீச்சு விமானங்களை ஈரான் அருகே நிலைநிறுத்தி இருக்கிறது பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியும் இருக்கு. இதனால ஈரானுக்கு கவுண்டவுன் தொடங்கிவிட்டது அப்படின்னு தான் சொல்லணும். ட்ரம்பின் கடைசி உத்தரவுக்காக அந்த விமானத்தின் விமானிகள் காத்துட்ருக்காங்க அப்படிங்கிற விபவர் விபரமும் தற்போது வெளியாகியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தற்போது ஈரான் கையில் இரண்டு விஷயங்கள் மட்டும்தாங்க இருக்கு. ஒன்று பார்த்தீங்கன்னா அமெரிக்காவின் பேச்சுவார்த்தைக்கு செவி சாய்க்கிறது. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் அமெரிக்காவின் கொடூர தாக்குதலை எதிர்கொள்கிறது. டொனால்ட் ட்ரம்பின் இந்த நடவடிக்கைக்கு பின்னணியில் இரண்டு முக்கிய விஷயங்கள் இருக்கு. ஒன்று, ஈரான் அணு ஆயுதம் தயாரிப்பை கைவிட வேண்டும். இரண்டாவது, ஏமனில் செயல்படும் ஹவுதி அமைப்புகளுக்கு ஈரான் ஆதரவு மற்றும் உதவி அளிக்க கூடாது அப்படிங்கிற இரண்டு முக்கிய காரணங்கள் இருக்கு. ஏற்கனவே செங்கடல் பகுதியில் அமெரிக்கா இஸ்ரேல் கப்பல்கள் மீது ஹவுதி அமைப்புகள் தாக்குதல் நடத்தி வரக்கூடிய நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஏமனில் அமெரிக்கா நேரடி தாக்குதலை நடத்தியிருந்தாங்க. இந்த தாக்குதலை தொடர்ந்து தான் ஈரானுக்கு எதிராக பி டூ ரக குண்டுவீச்சு போர் விமானங்களை அமெரிக்கா குவிச்சிருக்கு. மேலும் டொனால்ட் ட்ரம்ப் ஈரானால் தனது உயிருக்கு ஆபத்து ஏற்படும் அப்படின்னு அஞ்சுறாரு. ஈரான் தன்னை கொன்றால் அந்த நாடு மொத்தமாக இருக்காது. அது தொடர்பாக ஏற்கனவே தனது அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டும் இருக்காராம் ட்ரம்ப். ஏற்கனவே பொதுவெளியிலேயே அறிவித்தும் இருக்காராம். இதனால டொனால்ட் ட்ரம்ப் இந்த நடவடிக்கை அப்படிங்கிறது ஈரானுக்கு பெரும் அச்சுறுத்தலாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த பி டூ ரக குண்டுவீச்சு விமானங்கள் வெடிகுண்டு மட்டுமின்றி அணு ஆயுதத்தை சுமந்து செல்லும் அப்படிங்கிறதுனால ஈரானை அழிக்க ட்ரம்ப் திட்டமிட்டுள்ளாரா அப்படின்ற அச்சம் தற்போது ஏற்பட்டு வருகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் அணு ஆயுத ஒப்பந்தத்தில் கையெழுத்திடலை அப்படின்னா ஈரான் மீது குண்டு வீசுவோம் அப்படின்னு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் எச்சரிக்கையும் விடுத்திருக்கார். ரெண்டாயிரத்தி பதினைந்தாவது ஆண்டுல America, Russia, China, Britain, France, Germany ஆகிய நாடுகளுடன் ஈரான் ஒரு ஒப்பந்தத்தை எட்டியிருந்தாங்க. அதில் சர்வதேச தடைகளை நீக்குவதற்கு ஈடாக தனது அணுசக்தி திட்டத்தை கட்டுப்படுத்த ஈரான் ஒப்புக்கொண்டது. ரெண்டாயிரத்தி பதினேழாவது ஆண்டு அமெரிக்காவில் அதிபராக பதவியேற்ற ட்ரம்ப் ஓராண்டில் ஈரானுடனான ஒப்பந்தத்தில் இருந்து வெளியேறினார். தற்போது மீண்டும் அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பொறுப்பேற்றிருக்க நிலையில அணு ஆயுத உற்பத்தியை ஈரான் அதிகரிப்பதற்காக குற்றம் சாட்டி வருகிறார். ஈரான் அணு ஆயுதங்களை தயாரிப்பதை தடுக்க புதிய ஒப்பந்தத்தை கொண்டு வருவது தொடர்பாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஈரானுக்கு கடிதம் எழுதியிருந்தார். அதில் அணு ஆயுத உற்பத்திக்கு தடை விதிக்கும் விதமான புதிய ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவது தொடர்பாக ஈரான் பேச்சுவார்த்தைக்கு உடன்பட வேண்டும் அப்படின்னு வலியுறுத்தியிருந்தார். ஆனால் அமெரிக்காவிடம் நேரடி பேச்சுவார்த்தை நடத்த முடியாது அப்படின்னு அந்நாட்டுடன் மறைமுகமான பேச்சுவார்த்தையை தொடர்ந்து வருவதாகவும் ஈரான் அதிபர் தெரிவித்திருந்தார். இது தொடர்பாக ஓமன் நாட்டில் உதவியுடன் அமெரிக்காவிற்கு கடிதம் அனுப்பி அனுப்பப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். அதே சமயம் அமெரிக்கா தொடர்ந்து மிரட்டி வர நிலையில் சமீபத்தில் ஈரான் பூமிக்கடியில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய சுரங்கத்தில் ஆயிரக்கணக்கான நவீன ஏவுகணைகளை அந்நாட்டு இராணுவம் சேமித்து வைத்திருக்கக்கூடிய வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அதில் ஈரானின் இராணுவ பலத்தை காட்டும் விதமாக எண்பத்தி ஐந்து வினாடிகள் ஓடும் அந்த வீடியோவில் இராணுவ தளபதி முகமது ஹுசைன் பஹேரி மற்றும் விண்வெளி படைத்தலைவர் அமீர் அலி பார்த்தீங்க அப்படின்னா அந்த வீடியோவில் இடம்பெற்றிருந்தாங்க. வியூவர்ஸ், இந்த பதிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க.